Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பயிறு வகையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இங்கே பாருங்கள், பச்சை பயிறு தாங்க அது. இந்த பச்சை பயிரை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பச்சை பயிறு வந்து நிறைய சத்துக்கள் உடையதுங்க. இருக்கிற பயிர் வகையிலே ரொம்பவும் காஸ்ட்லியானது, நிறைய சத்துக்கள் கொண்டது இந்த பச்சை பயிறு தாங்க. பார்க்குறதுக்கு வந்து நம்ம சின்னதாக இருக்கும் சைஸ், இங்கே பாருங்கள். ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இதை எப்படி முளை கட்டுறது, இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், கடையில் வந்து மார்க்கெட்டில் வந்து நீங்கள் பச்சை பயிறு வந்து இந்த மாதிரி ட்ரா காஞ்ச பச்சை பயிறு கிடைக்கும். பேக்கெட்டில் லூஸில் எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிடுங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களுக்கு மட்டும் ப முளை கட்டினா எல்லாமே நல்லா முளை வருது, நல்லா அழகாக இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுங்கள். இதே மாதிரி அழகாக முளை வரும் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள். கடையில் வந்து இந்த மாதிரி பாஸ் பச்சை பயிர் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்லா அதை சுத்தம் பண்ணி ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு என்ன பண்ணணும்னா, சுத்தமான தண்ணியில், தண்ணி சரியில்லைன்னா கூட சரியாக முளை வராதுங்க. கொஞ்சம் முளைக்கும், கொஞ்சம் முளைக்காமல் போயிடும். நல்லா வந்து ரெண்டு மூணு முறை நல்லா கொட்டையை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, நல்லா சுத்தமான தண்ணியில் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம், ஆறு மணிலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணுங்க. அதை ஊற வச்சுட்டு பிறகு தண்ணியெலாம் வடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பயிரை வந்து நீங்கள் நல்லா சுத்தமான காட்டன் துணியில் சுத்தமான காட்டன் துணியில் நல்லா டைட்டாக கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நைட்டு நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி முளை வந்துருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக முளை வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி முளை வந்துடும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முளை வந்தது வந்து நம்ம சுண்டலாக போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது வாயு கிடையாது. ஏன்னா இது முளைச்சிட்டாவே இதில் வந்து வாயு கிடையாது. இது நிறைய சத்துக்கள். இந்த முளை வந்துட்டாலே இதில் பல மடங்கு சத்துக்கள் அதிகமாகிடுங்க. மெயினாக வந்து இந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலின்னு சொல்கிறாங்க பாரு, சோல்ட்ரு வலி, குழந்தைங்களாவும் நிறைய சொல்லுவாங்க, பெரியவங்களும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.